எல்லா பெருமாள் கோயில்லையும் காலையில ஒரு பாட்டு கேட்போமே, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஆமாங்க, அதே பாட்டு தான். அந்த உலக புகழ் பெற்ற திருப்பல்லாண்டு பாட்டு முதன் முதல்ல எங்க பாடப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நம்ம மதுரையில இருக்கிற கூடலழகர் பெருமாள் கோயில்ல தான். 108 திவ்ய தேசங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த கோயிலோட ஆச்சரியங்களை தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல இங்க இருக்கிற அஷ்டாங்க விமானம் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு இன்ஜினியரிங் மிராக்கிள். 125 அடி உயரமான இந்த கோபுரத்தோட நிழல் தரையிலேயே விழாதாம். என்ன ஆச்சரியமா இல்ல? ஓம் நமோ நாராயணாயாங்கிற எட்டெழுத்து மந்திரத்தோட வடிவமா இந்த விமானத்தை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஒரே விமானத்துக்கு கீழே பெருமாள் 3 வேறு வேறு போஸ்ட்ல காட்சி தர்றாரு. தரைத்தளத்துல பாத்தீங்கன்னா நம்ம கூடலழகர் ஸ்ரீதேவி பூதேவியோட உட்கார்ந்த கோலத்துல அருள் பாலிக்கிறாரு. அப்படியே முதல் மாடிக்கு போனீங்கன்னா நின்ன கோலத்துல சூரிய நாராயணரா தரிசனம் தர்றாரு. ரெண்டாவது மாடியில பார்க்கடல்ல படுத்த கோலத்துல. ஆகா, ஒரே இடத்துல பெருமாளோட 3 தரிசனம். நினைச்சு பாருங்க. முன்னொரு காலத்துல மதுரையை பெரிய மழையில